ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. என்னங்க இது, எது பண்ணாலும் இந்த விஜய் வந்து ஏதாச்சும் ஒரு முட்டுக்கட்டை போட்டுறான். இவனை போய் நல்லவன் நம்பர் தான் இல்லை கெட்டவன் நம்பர் தான் ஏதாச்சும் பண்ணு சொன்னால் நம்ம சொல்கிறத விட்டு மற்ற வேலை எல்லாத்தையும் செய்கிறான். அந்த மாதிரி தான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஜய் வந்து எப்படியும் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையாக இருந்தாங்க இந்த ராஜேஸ்வரி. ஆனால் அது எல்லாத்துக்குமே முட்டுக்கட்டை போடுற மாதிரி இவன் நேராக வந்து நின்றது எல்லாருக்குமே வெறும் ஷாக்கு தாங்க. அப்போ அப்புறம் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சது. இப்போதான் வந்து ஆட்டமே ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த ராஜேஸ்வரிக்கு மூஞ்சில வந்து கரியை பூசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க இந்த மல்லி. ஆனா அந்த சந்தோஷத்துல கெடுக்கிற மாதிரி வந்து பேசுறாங்க இந்த ராஜேஸ்வரி. என்ன தம்பி, இத்தனை நாள் நான் சொல்றதை கேட்டிருந்தேன், நான் சொல்றத எல்லாமே நல்லது, நான் நல்லா தான் நினைப்பேன், எல்லாமே உனக்கு நல்லா தான் நினைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையா இருந்தேன். ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு, ஏன் நான் சொல்றதை விட்டுட்டு நீ ஆஃபீஸ்ல இருந்து வந்த, நான் உனக்கு முக்கியமான வேலையை சொல்லி ஆஃபீஸ்க்கு போக சொல்லியிருந்தேன், நீ எதுக்காக வந்த, நான் உன்னை வர சொன்னேன்னா ஏன் என்னை இவ்வளவு அசிங்கப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இல்லக்கா என்னோட எண்ணம் வந்து உன்னை அசிங்கப்படுத்துறது இல்லை, நான் வந்து உங்களோட நன்மைக்காக தான் வந்தேன். ஏன்னா இந்த வீட்டுல வந்து எல்லாமே நல்லபடியாக தான் நடந்துட்டு இருக்கு. நம்ம வந்து வசதி இல்லாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண வந்தனால அவளை வீட்டில் வச்சு குடும்ப பத்திரம் அசிங்க பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் நாலு விதமாக பேசுறாங்க. அந்த அசிங்கத்துக்கு வந்து நம்ம தலை கொடுக்கக்கூடாது இல்லையா? அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து இன்னைக்கு இந்த ஒரு வேலையை செஞ்சேன். அதை வச்சு நீ தப்பா நினைக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் என் வெண்பாவோட சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா வெண்பாக்காக தான் நான் வாழ்ந்துட்டே இருக்கேன், வெண்பாக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு உனக்கே தெரியும். அப்படிப்பட்ட இதுல வெண்பாக்காக இதை மட்டும் செய்ய மாட்டேன்னு நீ எப்படிக்கா நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டைலாக் அவுட்டுங்கிறாரு. இல்லப்பா நீ சொல்றது எல்லாமே புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கு. வெண்பா வெண்பான்னு சொல்லிட்டு உன் வாழ்க்கையை நீயே அழிச்சுக்கிறீங்க என்னன்னு தோணுது. நான் வந்து அந்த மல்லி முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்கிறேன், அது உனக்கு தெரியலையா அப்படின்னு சொன்னா, நீ ஏங்க அசிங்கப்படணும், நீ ஏன் அசிங்கப்படணும் அதை சொல்லு. நான் வந்து உன்னை அவகிட்ட போய் அசிங்கப்பட்டு நான் சொன்னேன்னா நான் உண்டு என் வேலை உண்டு இருக்கேன், நீ தான் எனக்கு எடுத்து விடுற, இனிமே உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன். அதை விட்டுட்டு தேவையில்லாம எதுக்கு உனக்கு எனக்கு பிரச்சனை சொல்லு, தயவு செஞ்சு இனிமே அந்த பிரச்சனையை விட்டுட்டு மல்லி கூட சந்தோஷமா இருக்க பாரு, இல்லாட்டி நீ கிளம்பி உன் வீட்டுக்கு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவர் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை மேல சண்டையும் பெருசா இருந்து உடனே ரஞ்சிதா வந்துகிட்டு, எங்க அப்பா இத்தனை நாளா அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இருந்தோம், அந்த அக்காளுக்கே இவ்வளவு பெரிய வார்த்தைன்னா நம்மளாம் ஏமாத்திரம், நம்ம வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்கணும், நம்ம வேலையை இனிமே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஒரு பக்கம் அமைதியாயிடுறா. எத்தனை நாளைக்கு தான் இலவு காத்த கிளி மாதிரி நமக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆகும், நம்ம இந்த வீட்லயே நோகாம நோம்புக்கு முடியலாம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு தான் சீனை போடுங்கிறால தெரியல. எத்தனை நாள் இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த இலவம் பஞ்சு வந்து வெடிச்சு பஞ்சா பறந்து போகும். அந்த மாதிரி நேரத்துல ரொம்ப கஷ்டப்படுறீங்க ரஞ்சிதா, அதனால தயவு செஞ்சு இப்பயே கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னாலும் கண்டிப்பா அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய லட்சியம் எல்லாமே அந்த வீட்டிலே இருந்து அனுபவிக்கணும் அப்படின்றது தான். அப்பதான் அந்த வீட்டுல இருக்கிற மொத்த சொத்தையும் நம்மளே அனுபவிக்க முடியும், எல்லா சுகத்தையும் அனுபவிக்க முடியும். அதுவும் இல்லாம வேற இடத்துக்கு போனா செட்டி சாமானம் கறி அது இதுன்னு கழுவணும். அதுவும் இல்லாம டெய்லி வீடு பெருக்கணும், வாசல் பெருக்கணும், மாமியாக்காரி அடிக்கிறது, மச்சனக்கார ஒதிக்கிறதுன்னு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வரும். ஆனா இந்த வீட்டுக்கு போனா எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இங்க எல்லாமே நம்ம தான், நான் தான் மகாராணி, நூறு வேலைக்காரன் வச்சு கூட வேலை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான்லயே சுத்திங்கிறா. என்னைக்கு இருந்தாலும் இந்த பிளான் வந்து உங்களை அழிக்க தான் போகுது ரஞ்சிதா, அதனால தயவு செஞ்சு இதை மாத்திக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியல்ல யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.